Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஹியூமன்ஸ் எல்லாருடைய ரியாக்ஷன் டைம் என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சா எல்லாரும் யோசிக்கல, என்ன பட்டோன்னா வலிக்கும் உடனே ரியாக்ஷன் கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு. பட் அக்யூரேட்டா பார்த்தோம்னா டூ ஃபிஃப்டி மில்லி செகண்ட்ஸ்லேயே நமக்கு ரியாக்ஷன் வந்துருமா. அப்பா பெரிய விஷயம் இல்லைப்பா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஏன்னா ஒரு செகண்ட் அப்படின்னா அதுவே நமக்கு தெரியாது. பட் டூ ஃபிஃப்டி மில்லி செகண்ட்னா அது எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. அதான் பட்டோன்னா நமக்கு வலி வந்துடும். ஆனால் உஷார்னு பார்க்கும்போது அது பூனைகள் தான்னு சொல்கிறாங்க. நமக்கு டூ ஃபிஃப்டினா பூனைகளுக்கெல்லாம் இருபது மில்லி செகண்ட் தான் அப்படின்னு. ஏன்னா டக்குன்னு நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, பூனை ரொம்ப ரொம்ப உஷாராக செயல்படும். ஈவன் ரொம்ப ஹைட்லேருந்து பூனையை தூக்கி போட்டாலும் அதுக்கு பெருசாக அடிபடாது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அதோடைய பிரெயின் தான். அதோடைய பிரெயின் கெப்பாசிட்டி வரப்போகிற பிரச்சனைகளை முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒர்க் ஆகும். அப்போது கீழே விழுகும்போது நம்ம கையை எந்த மாதிரி பொசிஷனில் வச்சா நமக்கு அடிபடாது, எப்படி வச்சு இறங்கலாம் அப்படின்னு எல்லாத்தையுமே ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாக முடிவெடுக்க ஆரம்பிச்சிருமா. அதனால தான் நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகுது, அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனில். ஏன்னா நம்ம நிறைய வகையில் யோசிப்போம். ஆனால் பூனையை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம உயிர் பிழைக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு மட்டும்தான் யோசிக்கும். அதே மாதிரி தான் இருபது மில்லி செகண்டில் பூனைகளால் ஈஸியாக ரியாக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ்லாம் ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா பெரிய விஷயமா அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் நிஜமாவே இந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றுது. உதாரணத்துக்கு நிறைய நோய்கள்லேருந்து காப்பாற்றுது அண்ட் ஸ்ட்ரெஸ்லேருந்து காப்பாற்றுது. குறிப்பாக சீக்கிரமாக இறக்குறாங்க இல்லையா, அதுலேருந்து கூட காப்பாற்றுது. இன்னும் ஒரு சில ரேர் கேசஸ்லாம் இருக்குது. என்னென்னா விளையாடிட்டு இருக்கும் போதே உயிரிழந்தவங்கெல்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் தாண்டி ரொம்ப அதிகமாக நம்மளுடைய உடல் உழைப்பை போடாமல் கரெக்டான நேரத்தில் கரெக்டான அளவில் நம்ம உழைப்பை போட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளுடைய உடம்பை பார்த்துக்க முடியும். சரி, ராக்கெட் கேம்ஸ் விளையாடுறவங்கெல்லாம் விளையாடாதவங்களை விட சிக்ஸ் டு செவன் இயர்ஸ்க்கு மேலேயே அதிகமாக உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய உயிரினங்களுக்கு இந்த கேன்சர் அப்படின்ற நோய் வரும். என்ன அந்தந்த உயிரினங்களுக்கு ஏற்ற மாதிரி அதோடைய பேரை மாற்றி விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஹியூமன்ஸுக்கெல்லாம் கேன்சர் வந்தால் கியூரபிள் அப்படின்ற கேன்சர்ஸ் தனியாக இருக்குது, அதோடைய ஸ்டேஜஸ் தனியாக இருக்குது, ஓரளவுக்கு குணப்படுத்திடலான்ற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் கேன்சர்ன்றது ரொம்ப கொடூரமான ஒரு நோய் தான், அது வராமல் பார்த்துக்கிறதே நல்லது. ஆனால் இந்த வவ்வால்லாம் இருக்குது பாருங்க, அதனால இருக்கிறதுக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி அதனால எல்லா பிரச்சனைகளும் உருவாகுது. ஆனால் அதுக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் உருவாகாது. அப்படிப்பட்ட ஒரு டீமன். அதனால தான் வவ்வாலை வந்து எப்போவுமே இந்த பேட் சைனாகவே வச்சுருக்காங்க, இந்த பேட்டை. சரி, என்ன ரீசன்னா பி ஃபிஃப்டி த்ரீ அப்படின்ற ஒரு ஜீன் அந்த வவ்வாலுக்கு இருக்குது. அதனால அதுக்கு கேன்சர் வர்றதுக்கான சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கேன்சர் மட்டுமா, இதனால நிறைய நிறைய பிரச்சனைகளை மனிதர்களுக்கு கொண்டு வர முடியும். ஈவன் மனிதர்களெல்லாம் அழிக்கணுன்றதுக்காகவே படைச்ச மாதிரியான ஒரு விஷயமாவும் இந்த பேட் பார்க்கப்படுது. ஏன்னா அதனால எந்த ஒரு பெரிய நன்மையும் கிடையாது, ஆனால் அதனால தீங்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈவன் கொரோனாக்கு முன்னாடியே பேட் வைரஸ் எல்லாம் பரவச்சு, அதெல்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கிறதுனே தெரியாதுன்ற அளவுக்கு அதுலேருந்து ஸ்ப்ரெட் ஆகிற வைரஸ் அதுக்குள்ளே ஒன்றுமே பண்ணுறதில்ல. ஆனால் அங்கேருந்து வெளியே வரும்போது அது மீதம் இருக்கக்கூடிய உயிரினங்களை ரொம்ப ஈஸியாகவே தாக்குதுன்னு சொல்கிறாங்க. நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் முதல் முதல்ல நிலால கால் வச்சாரு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அவருக்கு டைரக்டாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போச்சான்னு கேட்டால் அது கொஞ்சம் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பஸ் ஆல்ட்ரின் அப்படின்ற ஒருத்தர் தான் முதல் முதல்ல நிலாவுக்கு போய் அங்கே நிலால கால் வைக்க வேண்டியதாக இருந்துச்சான். ஆனால் அவர் நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிட்டாரு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சிருவோம் இவரை, ஏன்னா இப்போ இவர் அனுப்புறதுன்றது நன்மை கிடையாது, மேபி இவங்களை மீடியா வேற மாதிரி கூட போர்ட்ரே பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சாங்க. உள்ளுக்குள்ள நிறைய சலசலப்புலாம் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா பஸ் ஆல்ட்ரினுக்கு பதிலாக தான் நீல் ஆம்ஸ்ட்ராங் இறக்குனாங்க. அண்ட் நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் முதல் முதல்ல நிலாவில் கால் வைத்த மனிதராக அதுக்கப்புறமா சரித்திரத்துல ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ ஒருத்தருக்கு கிடைக்கிற வாய்ப்பு ஆண்டவனா பார்த்து மாற்றி விடுறதுன்னு இருக்கு இல்லையா, அங்கதான் லக் அப்படின்ற ஒரு விஷயம் வேலை செய்யும். மா, அம்மா இந்த மாதிரியான சவுண்ட் பண்றது தான் தாய்க்கு உண்டான பேராவே இருக்கும். எதனால அப்படின்னு யோசிச்சோம்னா, குழந்தை ரொம்ப ஈஸியாக அதோடைய நாக்கை சுழற்சி அம்மா அப்படின்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா நாக்கு அந்த இடத்துல சொல்லணும்னு அவசியமே இல்லை. மா அப்படின்னு சொல்றதும் ஈஸி, அங்கேயும் நாக்கை சொல்லணும்னு அவசியமே இல்லை. அதனால ரொம்ப ஈஸியாக ரொம்ப சரளமாக அதுக்கு வரக்கூடிய வார்த்தை அப்படின்னு பார்த்தா அது மா தான். அப்போது மான்றதுலேயே எல்லா லாங்குவேஜ்லேயுமே பேரை வைப்போம் அப்படின்னு சொல்லி, அதுவும் குறிப்பாக மாலேயே அம்மா, ஹிந்திலையுமே மேபி மா அப்படின்ற மாதிரி தமிழ், ஹிந்தி இந்த மாதிரியான லாங்குவேஜஸ் எல்லாம் பெருசாக இந்த மா அப்படின்றதே அம்மாவுக்கு கூப்பிடுற வார்த்தையே ஆக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால தான் குழந்தை பிறந்த உடனே ஃபஸ்ட்டு அம்மான்னு தான் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆக்சுவலாக குழந்தை பிறந்தாலே மா அப்படின்னு தான் சொல்லும். அதனால அம்மான்னு சொன்னதுனால எல்லாருமே அம்மா தான் ஃபஸ்ட்டு சொல்லுது அப்படின்னு நினச்சிட்டாங்க. பட் அம்மா சொல்லுன்னு தெரிஞ்சுதான் அம்மா அப்படின்றதே அம்மாவுக்கு பேராக வச்சாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until and this is bye from Vijayasri. Take care.